ஆக்சுவலி எல்லாமே சொல்லிவிட்டாங்க சாரை பற்றியும் பேசிட்டாங்க இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிவிட்டாங்க இங்கே சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் பதிவு பண்ணிக்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆர் ஆர் போயிட்டுருக்கிறச்சா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபுல் ஸ்டெஜ்டாக நம்ம ஆர்ஆர் ஃபுல்லுமே நம்ம பண்ணிடுவோம் அப்போ சார் பார்ப்பாங்க ஜீவா சாரும் பார்ப்பாங்க அப்போ அதில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீடெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சார் சார்கிட்ட ஆக்சி சார்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா ஆர்ஆர்லே ஆகட்டும் சரி நம்ம ட்ரெய்லரில் டீசர்லேயே ஆகட்டும் சரி அந்த ஆர்ஆர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃப்ளோ ஒன்று பண்ணி வச்சுருப்பேன் அந்த ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா அதையும் அந்த ஃப்ளோவையும் கெடுக்காமல் நான் இன்னொரு இடத்துல பண்ணி வச்சுருக்கிற மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு இடத்துல வந்து போஸ்ட் பண்ணி அந்த படத்தோட க அந்த ஸ்பீட் குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா அழகாக எடுத்துகிட்டு போகிறத வந்து பார்த்திங்கன்னா சார்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன் இந்த ஒரு விஷயத்த வந்து அப்புறம் சின்ன சின்ன சவுண்ட் சின்ன சின்ன எலிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகான எவ்வளோ அழகாக அது கொடுக்கும் ஒரு சவுண்ட் ஒரு சின்ன ஒரு சவுண்ட்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அதை வந்து எலவோர்ட் பண்ணி கொடுக்கும் ஒரு சீக்குவன்ஸாக ஒரு சீனை அப்படின்ற விஷயம் எல்லாமே நான் சார்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறனால சார்கிட்ட நான் ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் அந்த விஷயத்தில் ஏன்னா கற்றுக் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலுமே கற்றுக் கொடுக்கலாம் ஆனால் நம்ம எடுத்துக்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா அதில் நான் நிறையா விஷயம் நான் சார்கிட்ட எடுத்துக்கிட்டேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுற டைமில் வந்து சார் வந்து பார்த்தார் அப்போ என் அவர் என்னோடய நம்பர் வாங்கியிருந்தார் சார் இந்த மாதிரி நான் மீட் பண்ணலாம் உதே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் அப்போ ஒரு வாட்டி வந்து சார் எனக்கு கால் பண்ணாங்க இந்த மாதிரி படம் பண்ணுறப்போ நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களோட டெமோஸ் வந்து காமிங்க அப்படின்னு சொல்லி அப்போ சார்கிட்ட போனால் அப்போ சார் வந்து மானஸ் சார் சொன்ன மாதிரி தான் எனக்கு ஒரு நீங்கள் ஒரு சீக்வன்ஸ் ஒன்று செஞ்சு கொடுங்க அவர் ஒரு சாங் ஒன்று பண்ணிக்காமிங்க அப்படின்னு சொன்னார் நானும் சாங் பண்ணி பண்ணிக்காமச்சி சாங் ஓகே ஃபஸ்ட்டு சாங் ஓகே ஆயிடுச்சு செகண்ட் சாங் வந்து என்னால் அவருக்கு சரியாக சாட்டிஃபை பண்ண முடியல ஒர்க் பண்ணி கொடுத்ததில்ல அப்புறம் அதை ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அதுவும் ப்ராப்பராக முடிச்சிட்டோம் இந்த மாதிரி வந்து சார் சார்கிட்ட வந்து என்னென்னா என அப்போ கூப்பிட்டார் அப்போ வந்து சொன்னார் மைண்டில் தம்பி நான் அவனை வந்து ஜஸ்ட் நான் நம்ம படத்தில் மீட் பண்ணலான்னு சொன்னதை வந்து திருப்பி ரொம்ப வருஷம் கழித்து திருப்பி சார் வந்து எனக்கு கூப்பிட்டு எனக்கு இது ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த மேடையில் என்னை நிற்க வச்சதுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார் அதே மாதிரி என்னோடய டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா என் கூட வந்து நைட் அண்ட் டே அண்ட் நைட்டாக வந்து ஒர்க் பண்ண ஜெகன் அப்புறம் வந்து என்னோட சிங்கர்ஸ் பாட்னர் சிங்கர்ஸ் லிரிக் ரைட்டர்ஸ் ஜீவா சார் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்கிறேன் அப்புறம் என்னோட நண்பர்கள் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறதுல இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜேஎஸ்கே சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் பற்றி ஃபஸ்ட் நான் சொல்லியே ஆகணும் நிறைய நல்ல படங்கள் தயாரிச்சிருக்காரு நிறைய நல்ல படங்களை நடிச்சிட்ருக்காரு அந்த வரிசையில் ஒரு நல்ல படம் எடுத்திருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் ஹேவிங் மீ ஆஸ் துர்கா இந்த ஃபில்ம் சார் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு எனக்கு இந்த கதை சொல்லும்போது கண்டிப்பாக அந்த படம் பண்ணோன்னு தோணுச்சு அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இது பெண்களுக்கான படம் பெண்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் ஆஸ் அ உமன் எனக்கு நிறைய விஷயங்கள் ரிலேட் பண்ண முடிஞ்சுது அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இருந்துச்சு கண்டிப்பாக அது போய் சேர்க்கணும் கிட்ட அப்படின்னு தோணுச்சு அண்ட் படத்தில் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் போல்ட் சீன்ஸ் இருக்குது பட் ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லணும் சார் என்கிட்ட கதை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதுதான் எடுத்தார் எங்கேயுமே எங்களை அன்கம்ஃபர்ட்டபுளாக ஃபீல் பண்ண வச்சோ இல்லை வந்துட்டு அங்கே போய் மாற்றி பேசியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் என் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ட்ரீட் பண்ணார் இன்ஃபேக்ட் ஒன் ஆஃப் மை பெஸ்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸஸ் இந்த படம் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த கதை எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும் அண்ட் ஐ திங்க் ரியலி ஆஃப் டு யூ அண்ட் தேங்க் யூ ஒன்ஸ் அகேன் சார் நம்ம படத்தோட ஹீரோ செகண்ட் ஃபிலிம் ஃபோர் ஹீரோயின்ஸ் ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த மோஸ்ட் லக்கியஸ்ட் ஹீரோஸ்ன்னு சொல்லலாம் பாலாஜி பற்றி சொல்லணும்னா பிக் பாஸ் பார்த்து ரொம்ப ரூடாக இருப்பார் ரொம்ப ஹார்ஷாக இருப்பார்னு நினச்சேன் பட் ஃபஸ்ட்டே போனோன்னே இட்ஸ் அ வெரி ஸ்வீட் ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் ரொம்ப அமைதியான ஒரு ஒரு பர்சன் ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஆனஸ்ட்லி யூ பாலாஜி பிகாஸ் வெரி வெரி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் யூ நிறைய காம்பினேஷன் சீன்ஸ் எனக்கும் அவருக்கும் ஸோ துர்கான்ற ஒரு கேரக்டர் ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு பொண்ணு ரொம்ப ஒரு கேர்ள் கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் நல்லாவே ரிலேட் ஆகும் இந்த படம் அண்ட் அதர் ஹீரோயின்ஸ் எல்லாருக்குமே எனக்கு காம்பினேஷன் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ எல்லா கா ஹீரோயின்ஸுக்குமே இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ரோல் இருக்குது கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான எல்லாருமே கொடுத்துருக்கோம் ஸோ நல்ல படங்களை நீங்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அந்த வகையில் இந்த படத்தை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பண்ணுங்க சதீஷ் சார் இந்த படத்தில் சுத்தமாக மேக்கப்பே இல்லை போட்டு கொஞ்சம் மேக்கப்புமே டார்க் மேக்கப் தான் அப்படி இருந்தாலுமே ரொம்ப அழகாக எங்களை காட்டியிருக்கீங்க சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வி நீட் ஆல்யோர் சப்போர்ட் படம் சீக்கிரமாக தியேட்டர்ஸ்க்கு வருது ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் தி ஃபில்ம் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் இந்த மேடை தான் எனக்கு முதல் மேடை முதல் அனுபவம் ரெண்டாயிரத்தி ஐ மீன் டூ தௌசண்ட் நைன்டீனில் மலையாள சினிமா மூலமாக லவ் ஆக்ஷன் ட்ராமா மூலமாக நான் அறிமுகமானேன் அதுக்கப்புறம் பீஸ் படத்தில் விஜய் சார் கூட ஒரு காம்பினேஷன் சீன் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தான் அந்த ஃபயருங்கிற ஃபிலிம் வந்து எனக்கு ஜேஎஸ்கே சார் கூப்பிட்ருந்தாரு கதையை சொல்லியிருந்தார் ஃபஸ்ட்டு நானும் சினிமாவுக்கு புதுசு தான் ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்கக்குள்ளே கொஞ்சம் பயந்துட்டு கொஞ்சம் கண்டென்ட்டெல்லாம் கொஞ்சம் அடால்ட்டாக இருந்துச்சு கேட்கக்குள்ளேயே ஸோ ஃபுல்லாக அந்த கதையை கேட்ட பிறகு தான் எனக்கு ஓகே பண்ணலாம் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கதை சொல்லி முடிச்ச உடனே நான் ஓகே சார் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான் யோசிக்கிறது கூட டைம் எடுக்கல ஏன்னா இந்த சமூகத்தில் பெண்களை ஏமாற்றும் ஆண்களுக்கும் சரி ஆண்களால் ஏமாற்றப்படும் பெண்களுக்கும் சரி இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும் படம் மட்டும் இல்லை இது ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கும் ஸோ இந்த படத்தில் நான் ஒரு பாட்டில் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் ப்ரொடியூசர் டைரக்டர் அதையும் தாண்டி நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வெல்விஷர் அதையும் தாண்டி நீங்கள் எனக்கு நல்ல ஒரு அட்வைஸர் ஸோ எனக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேனா எனக்கு அது சொல்ல வார்த்தையே இல்லை அதே மாதிரி சதீஷ் சார் கேமராமேன் டியோபி ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுள் எனக்கு அவர் கூட ஏன்னா ஏதாச்சும் ஒரு கரெக்ஷனாக இருந்தாலும் பப்ளிக்கில் சத்தமாக சொல்லவே மாட்டார் என்கிட்ட வந்து அம்மா இப்படி அம்மா இப்படி அப்படின்னு சொல்லிடுவார் ஸோ அந்த அளவில் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு சார் உங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி இசையமைப்பாளர் டிகே சார் ஃபஸ்ட்டு ஐ மீன் இந்த சாங்கை நான் கேட்ட உடனே இந்த கல்யாண சாங் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு சில சாங் வந்து நம்ம கேட்க கேட்க தான் பிடிக்கும் ஆனால் அந்த சாங் எனக்கு கேட்ட உடனே பிடிச்சிருந்துச்சு ஸோ ரொம்ப அழகான பாட்டு கொடுத்துருக்கீங்களா சார் இதுக்கப்புறம் எல்லா முகூர்த்தத்துலேயும் திருமணங்கள்லையும் இந்த கல்யாண பாட்டு ஒரு ப்ளே லிஸ்ட்டில் ஆட் ஆகும்னு நான் நம்புகிறேன் தேங்க் யூ சார் அதே மாதிரி ஜீவா சார் நீங்கள் நீங்கள் சொல்ல நீங்கள் நீங்கள் தான் எங்களுக்கு மெயினாகவே இப்படி பண்ணும் அப்படி பண்ணலாம் சொல்லி கொடுத்தீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி பாலா சாந்தினி சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட் பாலா தான் ஹீரோ அப்படின்னு உடனே ஐயோயோ பாலாவா கோக்காராக இருப்பார் சாரு மேசையெல்லாம் தூக்கி உடச்செல்லாம் பார்த்துருக்கேன்னு பிக் பாஸ்லன்னு சொல்லி எல்லாம் பயந்துருந்தேன் ஆனால் பாலா அப்படி கிடையவே கிடையாது சரியான கைண்டான ஒரு பர்சன் ஐ எம் ஸோ ஹாப்பி டு ஒர்க் வித் யூ பாலா அதே மாதிரி உங்களுக்கே தெரியும் இந்த இதில் நீங்கள் திய ட்ரெய்லர் தீசரில் பார்த்தீங்க உங்களுக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் கொஞ்சம் கன்டென்ட்டாக ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பண்ணக்குள்ள ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஐ மீன் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க பாலா அதனால தான் எனக்கு அந்த படம் அந்த சீன் எனக்கு வந்து பண்ண முடிஞ்சிச்சு அந்த பர்டிகுலர் சீன்ஸ் எல்லாம் எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு ஸோ தேங்க்ஸ் பாலா உங்களுக்கு என்னை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டிங்க அந்த சீன்ஸில் எல்லாத்துலேயும் அதே மாதிரி மானஸ் மானஸ் ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணதில் அதே மாதிரி ஒரு டூ டேஸாக எங்களுக்கு ரியர்சல் இருந்துச்சு ஸோ என்னை மோட்டிவேட் பண்ணார் ஓகே நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்கன்னொன்று ஓகே ஓகே ஓகேன்னு இன்னுமே நல்லா பண்ணியாச்சு மானஸ் தேங்க்யூ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு ஃபியூ டேஸ் தான் எங்களோட காம்பினேஷன் சீன் இருந்துச்சு சாக்ஷி கூட சாந்தினி உமா அப்புறம் ரக்ஷிதா இவங்க கூட எல்லாமே ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூடலாம் ஒர்க் பண்ணதில் அதே மாதிரி இங்கே வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் நீங்கள் தான் வந்து உங்கள் எழுத்துக்கள் தான் எங்களோட தலையிலத்தையே மாறும் ஸோ இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக அப்புறம் டெலிகிராமில் ஓடிடியிலலாம் வந்து லிங்க் வரும் கிளியர் காப்பியெல்லாம் பார்க்கலான்லாம் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது எல்லோரும் தியேட்டரில் போய் பார்க்கணும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச்